Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி தமிழ்நாட்டில் முதுகலை பட்டதாரி என்று அழைக்கப்படக்கூடிய பிஜிடிஆர்பிக்கான ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஹால் டிக்கெட் வந்து கரெக்டாக டவுன்லோட் பண்ணணும்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் கரெக்டாக கொடுத்தா தான் டவுன்லோட் பண்ண முடியும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் சர்வர் வந்து பிஸியாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகலை. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக நீங்கள் ஏதாவது ஒரு நெட் சென்டர்லையோ அப்படி உங்கள் மொபைல்லையோ அப்ளை பண்ணும்போது யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பீங்க. அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்தா தான் உங்கள் ஹால் டிக்கெட்டை நீங்கள் கரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் டெமோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், எப்படி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு. ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிஜிடிஆர் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ வாங்க வெப்சைட் போய் பார்க்கலாம். ஸோ வெப்சைட் போயிருங்க, டிஆர்பி வெப்சைட்டு. அதில் போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா click here to download the hall டிக்கெட்னு இருக்கும். இதை ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அகெயின் வந்து உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல யூசர் ஐடின்னு இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை டெஸ்க்டாப் மோடில் வந்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்க்டாப் மோடில் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல லாகின் ஐடின்னு இருக்கும், யூசர் பாஸ்வேர்ட், இதை கொடுத்து சைன்இன் பண்ணுங்கள். சில பேருக்கு பாஸ்வேர்டு ராங்குன்னு இருக்கும். அப்போ ஃபர்கெட் your பாஸ்வேர்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்களே டிஆர்பிக்கு, அந்த டிஆர்பி நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணி நீங்கள் நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு செட் பண்ணி உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் ப்ராசஸ். ஸோ லாகின் ஐடி அப்படின்னா யூசர் ஐடி, சரிங்களா, பாஸ்வேர்டு, இது ரெண்டையும் கரெக்டாக கொடுத்தா தான் உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ண முடியும். ஏன்னா ஹால் டிக்கெட் வச்சு தான் உங்களுக்கு எங்கே சென்டர் போடுறாங்க. மேக்ஸிமம் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் வந்து போடுவாங்க. ஒரு சில டைமில் வந்து பார்த்தோன்னா வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே போடுவாங்க. இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்னா நாமக்கல் போடலாம், ஈரோடு, சில டைம் கோயம்புத்தூர் கூட போட்டாங்க பிஜிடிஆர்பி எக்ஸாம் சென்டர் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான் ஆயிருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே கூட வந்து பார்த்தோன்னா இப்போ எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் போட்டாங்க அப்படின்னா 11ஆம் தேதியே கோயம்புத்தூரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அங்கேயே வந்து 11ஆம் தேதி தங்கிக்கிற மாதிரி, 12ஆம் தேதி போய் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி. ரொம்ப அவசர அவசரமாக அறக்க பறக்க போகாதீங்க, டயர்டாக ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா படித்தது ஞாபகத்துக்கு வராது, சரிங்களா. எல்லோரும் எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. அக்டோபர் 12ஆம் தேதி டிஆர்பி எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்று அரசு பள்ளி வேலைக்கு செல்ல அனைவரையும் வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்வில் ஒரு திருப்பம் வரட்டும். நன்றி.